மாயாஜாலம். காலை ஒரே அதிர்ச்சி. காதல் தொடங்கியது, ஆனா முடிவு? நிலா மெதுவாக கண்களைத் திறந்தாள். அவள் உடல் இன்னும் சோர்வாக இருந்தது. அருகில் ஒரு கடிகாரத்தை பார்த்தாள். மாலை 4 மணி. சற்று குழப்பத்துடன் அவள் திரும்பிப் பார்த்தாள். அவன் மூச்சு சீராக இருந்தாலும் நெற்றியில் ஒரு சிறிய சுருக்கம். நிலா மெதுவாக கை நீட்டி பார்த்தாள். அவனை எழுப்பலாமா என்று. ஆனால் ஆதவன் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் ஒரு பக்கமாக சாய்ந்து படுத்திருந்தான். அவனது முகம் அமைதியாக இருந்தாலும் அவன் கனவுகளுக்குள் ஏதோ ஒரு பதற்றம் நிலவுவதைப் போலிருந்தது. அவன் நெற்றியில் ஓரளவு சுருக்கம் இருந்தது. நிலா மெதுவாக கை நீட்டி பார்த்தாள். அவனை எழுப்பலாமா என்று. ஒரு கணம் யோசித்தாள். ஆனால் அவன் கண்ணிமைக்கும் விதம், அவன் மெல்ல உடலை அசைக்கும் விதம் எல்லாமே அவன் இனியும் ஓய்வெடுக்க வேண்டும் என்று சொல்லும்படி இருந்தன. இன்னும் சோர்வாக இருந்தாலும் அவள் மெதுவாக எழுந்து நடக்க முயன்றாள். ஜன்னலின் பக்கம் சென்று வெளியில் சூரியன் கருத்த மேகங்களுக்குள் மறைந்து கொண்டிருந்த காற்று சிறிது கடுமையாக வீசியது. சிறிது நேரம் கழித்து ஆதவன் எழுந்து, ரெண்டு பேரும் அசந்து தூங்கிட்டோம்ல? நிலா மெதுவாக தலை அசைத்து, ம். நிலா, இது உனக்கு கடினமா இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுதான் நம்மகிட்ட இருக்கிற ஒரே வழி. நிலா மெதுவாக உடையை சரி செய்து இருந்தாள். ஆதவன் அவளை அணைத்துக்கொண்டு அவள் அமைதியை உணர்ந்தான். வீட்லயே இருந்தா மனசு கஷ்டமா தான் இருக்கும். வா, வெளியே போயிட்டு வரலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அவன் மெதுவாக அவளது கையை பிடித்து வெளியே அழைத்துச் சென்றான். அந்த இரவு நிலா ஆதவனுடன் வெளியே சென்றாள். முதலில் கடற்கரைக்கு சென்று அங்கு கடலின் அலைகள் மெதுவாக கரையை தொட்டு விழுந்தன. அலைகளின் சப்தத்தில் குளிர்ந்த காற்று முகத்தை தொட்டது. நிலா முதலில் அமைதியாக இருந்தாள். பின்னர் சிறிது மெல்ல புன்னகை புரிந்தாள். ஆதவன் அவள் மனநிலையை புரிந்து கொண்டு அவளை கைப்பிடித்து ஒரு கிலோமீட்டர் தூரம் கடற்கரையில் பொறுமையாக நடந்து சென்றனர். ஒவ்வொரு மக்களின் மனநிலையும் பார்த்து கொண்டு ஒருவருக்கொருவர் இருவரும் கைப்பிடித்து நடந்தனர். அங்கு மீன் வறுவல் வாசனை ஈர்க்கப்பட்டு இருவரும் கடற்கரையோரம் மீன் வறுவல் வாங்கச் சென்றனர். அங்கு பெரிய மீனை வறுத்து மசாலாக்களைத் தூவி எலுமிச்சம் பிழிந்து கொடுத்தனர். மீனின் வறுவல் மணம் கமகமவென நாக்கில் உமிழ்நீர் வர ஆரம்பித்தது. இருவரும் சாப்பிட்டு கிளம்பினர். அடுத்ததாக அவர்கள் ஒரு சிறிய பூங்காவுக்குச் சென்றார்கள். அங்கு சிறிய குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். குழந்தைகளின் சிரிப்பு சத்தங்கள், மழலை மொழிகள் நிலாவின் மனதை கொஞ்சம் லேசாக்கின. நம்ம வாழ்க்கையும் ஒரு பயணம்தான் நிலா. சில நேரம் கடினமா இருக்கும். ஆனா இதுலயே ஏதோ ஒரு அழகு இருக்கு. நம்மால முடிந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கணும். நிலா மெதுவாக அவனைப் பார்த்து புன்னகைத்தாள். அவர்கள் ஒரு ரயிலில் ஏறிப் போக பிளாட்பார்மில் காத்திருந்தனர். இரவு நேரம் மெல்ல இருண்டத் தொடங்கியது. ரயிலில் இருவரும் ஏறியவுடன் ரயில் மெதுவாக நகர்ந்தது. இரவு நேரம். பிளாட்பார்மும் நகரத்தின் சத்தம் கேட்காமல் அமைதியாக இருந்தது. ரயில் உள்ளே சற்று கூட்டம் இருந்தது. சிலர் பேசிக்கொண்டு, சிலர் மௌனமாக இருந்தார்கள். வேகமான காற்று அவளது முகத்தில் மோதியது. ஆதவன் அவளருகே உட்கார்ந்து கையைப் பிடித்துக் கொண்டு, டயர்டா இருக்கா? என்றான். ம், லைட்டா. ரயிலில் அவள் அவன் தோளில் சாய்ந்து சற்றே உறங்கினாள். அவள் கண்கள் மூடியிருந்தாலும் மனதில் ஏதோ ஓய்வில்லா அலைகள் எழுந்தன. ஆதவன் மெதுவாக அவள் தலையில் தடவி அன்பை வெளிக்காட்டினான். அவள் மெதுவாக சிரித்தாள். நிஜமாவே இந்த ரயிலோட சப்தம் கூட நல்லா இருக்குல. ஒரு நடுத்தர வயது டீ வியாபாரி டீ காபி, டீ காபி என்று கூவிக்கொண்டு வந்தார். காற்றில் காபியின் மிதமான வாசனை கலந்தது. ஆதவன் இரண்டு டீ மற்றும் இரண்டு உளுந்து வடை வாங்கி நிலாவுக்கு கொடுத்தான். இரண்டு வடையா? எனக்கு ஒண்ணு போதும். நீ ஆபீஸ்ல டெய்லியும் டீ குடிக்க ரெண்டு வடை வாங்கி சாப்பிடுவத பார்த்திருக்கேன். அவள் வெட்கப்பட்டு புன்னகைத்தாள். அவள் வடையை எடுத்து சாப்பிடும்போது மொறு மொறு என சத்தம் கேட்க டீயை குடித்தாள். அந்த சூடான டீ அவர்கள் இருவருக்கும் இரவு ஒரு மென்மையான அரவணைப்பாக தோன்ற வைத்தது. அந்த நேரம் ரயிலின் ஒரு மூலையில் சண்டை வெடித்தது. இரண்டு பெண்கள் கூச்சலிட்டு ஒருவரையொருவர் சண்டை போட்டுக் கொண்டார்கள். பக்கத்தில் இருந்தவர்கள் பார்த்து சண்டை போடாதீங்கம்மா என்று சமாதானப்படுத்த முயன்றனர். அவர்கள் சண்டையை கவனிக்க மறந்து ஒரு ஒளிந்த காதல் ஜோடியின் காதல் கதையை கேட்டனர்.
ஒரு அழகிய ஜோடி பல வருடம் கழித்து ட்ரெயினில் பயணிக்கும் போது உரையாடிக் கொண்டு இருந்தன. இங்கே தான் நாம் முதல்ல பார்த்தோம்ல? ஆமாம், முதல் முத தைரியத்தோடு என்கிட்ட வந்து இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ண. ஹா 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 என்று கிண்டலாக சிரித்தாள். அந்த டைமில் இம்ப்ரெஸ் பண்ண முடியலை, ஆனால் இப்போ என்றான். அவள் மெதுவாக அவனை பார்த்தாள். இப்போ இம்ப்ரெஸ் பண்ண தேவையில்லை, நீ என் கூட இருந்தால் போதும் என்றாள். இந்த காதல் ஜோடியின் உரையாடலை கேட்டு நிலா ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டாள். காதல் ஒரு நிகழ்வு இல்லை, அது ஒரு உணர்வு. அந்த ஜோடி கை குலுக்கி கொண்டு புன்னகையோடு ரயிலில் இருந்து இறங்கி அவர்கள் மறைந்துவிட்ட பிறகு அவர்களின் நினைவு நிலாவின் மனதை தடவிக்கொண்டே இருந்தது. நிலா, ஆதவன் இருவரும் ரயிலில் இருந்து இறங்கினர். நகரம் இன்னும் உறங்கவில்லை. வெளிச்சம் நிறைந்த தெருக்களில் சிலர் நடக்க, சிலர் பேசிக்கொண்டு சென்றனர். இன்னைக்கு ஒரே மாயாஜாலமா இருக்கு. மாயாஜாலமா? ஆமா, நேற்று இருந்த மனநிலைக்கு இன்னைக்கு இருக்கிற மனநிலைக்கும் வித்தியாசம் இருக்கு. அவர்கள் வீடு நோக்கி நடக்கத் தொடங்கினர். வீட்டினுள் நுழைந்து நிலா மெதுவாக திரும்பினாள். இன்னைக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன் ஆதவா, உன்னால. ஆதவன் அவள் கண்களை பார்த்தான். உன் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். நிலா சற்று கூச்சமாக அவன் மீது நெருங்கினாள். மெல்ல அவன் முகத்தை பார்த்தாள். அவன் அவளது இடுப்பை பிடித்து அவளது கண்களை பார்த்தான். காற்று சற்று குளிர்ச்சியாக வீசியது. இரவின் அமைதி, மனதில் எழும் பரபரப்பு, அவளது உயிரே உறையப் போகும் அளவுக்கு அவன் மெதுவாக அவளது உதடுகளுக்கு நெருங்கினான். மெல்ல மெதுவாக ஒரு தீயின் எரிப்பைப் போல ஒரு தீப்பொறி உணர்வுடன் இருவரும் மாறி மாறி உதடுகளை பரிமாற்றினர். அந்த தருணம் அவர்களுக்கு ஒரு பரவசமாக இருந்தது. அவள் அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். அவனுடைய இரு கையை கொண்டு அவளின் முகத்தை இறுக்கி பிடித்து நெருக்கமாக முத்த மழையில் நனைகின்றனர். சில நொடிகள். அவன் இதய துடிப்பு வேகமாக மாறியது. தூங்க போலாமா ஆதவா? இல்லை, இன்னும் ஒரு நிமிஷம். அவள் குழந்தை போல சிரித்தாள். இரவு நகரம் உறங்கினாலும் இருவரின் மனம் இன்னும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. மெல்ல அவள் உதடுகள் மீண்டும் அவனின் உதடுகளை நோக்கி தேடிச் சென்றன. ஆதவன் அவளை பார்த்தான். நீ இன்னும் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிற?
அவள் மெதுவாக கேட்டாள். விட்டா என் வாழ்க்கை ஃபுல்லா நான் பார்த்துட்டே இருப்பேன். ஆதவன் அவளது நெற்றி மீது முத்தமிட்டான். அவள் கண்கள் மூடியது. அவன் மெதுவாக அவளது முகத்தை பார்த்தான். அவள் மூச்சு மொத்தமாக முட்டியது. உடலே உருகும் அளவுக்கு அவன் அவளது உதடுகளை மெதுவாக தனது உதடுகளால் தழுவினான். மெல்ல மெதுவாக அந்த முத்தம் தீவிரமானதாக மாறியது. அவள் கை அவன் கழுத்தை சுற்றியது. அவன் பிடிப்பு அதிகரித்தது. இருவரின் மூச்சு ஒன்றாக கலந்தது. அவள் மெதுவாக படுக்கைக்கு சென்றாள். ஆதவன் பின்தொடர்ந்து அவளது கையை பிடித்து தன்னுடன் கொண்டு சென்றான். விளக்கு அணைத்ததும் படுக்கை அறை நிழலில் மூடப்பட்டது போல் ஒரு தீப்பொறி அணையாத ஒளியாய் எரிந்தது. காற்று கூட மூச்சை நிறுத்தியது. அவன் மெதுவாக அவளது கழுத்தை முத்தமிட்டான். அவள் மெல்ல உடலை எழுப்பினாள். முத்தங்களின் கனத்த மழையால் இருவரும் பரவசத்தின் உச்சத்துக்குச் சென்றார்கள். உடல்கள் உருகி ஒன்றாய் மாறியது போல் உணர்ந்தார்கள். வெளியில் இரவு மெல்ல மறைந்து கொண்டிருந்தது. காற்று ஜன்னலின் ஒரு ஓட்டையில் ஊடுருவி ஒரு சுகமான நிம்மதியை கொண்டு வந்தது. நிலா மெதுவாக அவன் மார்பில் சாய்ந்தாள். ஆதவன் அவள் தலைமுடியில் மெதுவாக விரல்கள் வைக்க, அவள் மெலிதாக மூச்சுவிட்டாள். தூக்கம் வருதா? என்றான். அவள் பதில் சொல்லவில்லை. மெல்ல இருவரும் தன்னை அறியாமலேயே இருவரும் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கினர். நகரம் முழுவதும் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அந்த அறையில் மட்டும் காதல் சுவாசித்துக் கொண்டே இருந்தது. அந்த இரவு முழுவதும் காதலின் சுகம் ஒரு கனவாக பரவியது. காலை 5 மணி. ஆதவன் விழித்துக் கொண்டு சுறுசுறுப்பாக எழுந்து நின்றான். அவள் தனது கண்களை தடவி அவனை பார்த்தாள். ஜாக்கிங்க்கு போயிட்டு வரலாமா? என்றான். இப்பவா? அவள் மெதுவாக கொட்டாவி விட்டாள். நடிக்காதடி, எழுந்திரு போகலாம் என்றான். நிலா சிரித்து கொண்டே எழுந்தாள். சரி சரி போகலாம் என்றாள். வெயில் இன்னும் முழுவதும் வரவில்லை. சாலையில் சிலர் மட்டும்தான் நடந்து கொண்டிருந்தனர். பனித்துளிகள் இன்னும் வாகனங்களின் கண்ணாடிகளில் ஒட்டியிருந்தன. ஆதவா, நீ காலையில் ஜாக்கிங் எல்லாம் போவியா? அதான் பாடி ஃபிட்டாக வச்சிருக்க என்றாள். இன்னைக்கு முழுக்க சோர்வு இல்லாமல் முழு நாளும் ஆக்டிவாக இருக்கணும்னா நல்லா ஓடணும்.
இன்னைக்கு ஜாக்கிங் போகாம வேற என்னைக்காவது போலாமா என்றாள். வாய்ப்பே இல்லை, இன்னைக்கே போகலாம். இருவரும் சுமார் 2 கிலோமீட்டர் ஓடிக்கொண்டே அருகிலுள்ள ஒரு பழைய டீ கடையை அடைந்தார்கள். பழைய நினைவுகளும் ஒரு பழைய டீ மாஸ்டரும். டீ சூடா ஸ்ட்ராங்கா இருக்கணும் மாஸ்டர், ஆதவன் கத்தினான். உங்களுக்கா எப்பவுமே ஸ்பெஷல் தான். டீ மாஸ்டர் வழக்கம் போல ஸ்டைலில் டீ போட நிலா கண்களில் ஆர்வம் பறந்தது. இந்த கடை ரொம்ப பழசா இருக்கு. நீ இங்கே தான் எப்பவுமே டீ குடிப்பியா என்றாள். ரொம்ப வருஷம் பழக்கம். அந்த டீ மாஸ்டர் கையில் டம்ளர் கொண்டு வந்து கொடுத்தார். மாஸ்டர், எப்பவும் போல டீ வேற லெவல். நிலா கண்ணை சுற்றி சிரித்தபடி டீயை உறிஞ்சினாள். ஆமாம், உனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க போல. இந்த மாதிரி அன்பான நல்ல உள்ளங்கள் நிறைய இருக்காங்க, உன்னையும் சேர்த்து தான். காலை நேரத்தில் தெருக்கள் இன்னும் முழுவதுமாக யாருடைய நடமாட்டமும் இல்லை. சில கடைகள் திறந்து கொண்டிருந்தன. பக்கத்தில் தெருவோர கோயிலில் மந்திரங்கள் ஒலித்து கொண்டிருந்தன. நான் நேராக வீட்டுக்கு போன உடனே போயிட்டு பெட்டில் போய் படுக்கணும்னு இருக்கேன் என்றான். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அப்புறம் போய் படு என்றான். நீயும் குளிக்கலையா? நீ தான் முதல்ல. வீடு அடைந்தவுடன் நிலா நேராக குளிக்கச் சென்றாள். வெயில் அதிகமாக இன்னும் வராததால் தண்ணீர் குளிர்ந்தபடியே இருந்தது. குளிர்ந்த நீரை தொட்டவுடன் அவளது உடல் சிலிர்த்தது. அவள் நீரில் நன்றாக குளித்து கொண்டு இருந்தாள். 10 நிமிடங்கள் கழித்து நீர் அவள் உடலில் இருந்து மெல்ல சொட்ட சொட்ட உதிர்ந்தவாறு குளியலறையிலிருந்து வெளியில் வந்தாள். நாளைக்கு மறுபடியும் ஜாக்கிங் போகலாம், வருவியா என்று சிரித்தபடியே. வாய்ப்பே இல்லை என்று சொல்லி மெதுவாக அவனை பார்த்து சிரித்தாள்.
கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.